இப்போ மனதின் திறன் அப்படின்றது அந்த மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு மனிதன், அதாவது என்னன்னா, அவன் பேசக்கூடிய, அவன் சொல்லக்கூடிய சொற்கள் எவ்வளோ பெரிய ஆழத்தை ஏற்படுத்துகிறது, அந்த சப்த அலைகள் எவ்வளோ பெரிய vibration ஐ ஏற்படுத்துகிறதுன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சக்கூடிய அந்த அலைகள், அந்த பேச்சிலிருந்து வரக்கூடிய அந்த சப்த அலைகள் எங்க போகும்னா என்னுடைய காதுக்குள் போகும். என்னுடைய காதுக்குள்ள போய் என்னுடைய ஆழ் மனதுல போய் ஒரு பதிவை உண்டாக்கும். அப்ப அந்த ஆழ் மனதில் ஒரு பதிவு உண்டாகும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நான் உங்ககிட்ட வந்து ஒரு ஆறுதலாவோ ஒரு வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷனலாவோ ஒரு சொல் சொல்றேன்னு வச்சுங்களேன், உங்களால முடியும், உங்களால முடியலன்னா யாராலையும் உங்களால முடியும், கண்டிப்பா முடியும், நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படின்ற ஒரு சொல் வந்து ஒரு மனிதனை எந்த அளவுக்கு ஓட வைக்குது. அப்படி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதனை ஒருத்தர் கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் போனால் ஒன்றும் நடக்காது, இது நீ முயற்சி பண்ணனா ஒன்றும் ஆகாது, உனக்கு அந்த திறமை பத்தாது, உனக்கு அந்த சக்தி கிடையாது இப்படின்னு யாராவது இந்த மாதிரி நெகட்டிவ் வார்த்தையை போடும் பொழுது அவனுடைய மனம் உடனடியாக என்ன ஆகுதுன்னா அந்த உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த குறிக்கோள் என்பது அப்படியே கீழே இறங்கிடுது. ஏன்னா இவர் சொல்லால தான் சொன்னார். அதே மாதிரி வந்து இது நீ பண்ணு, இதை நீ பண்ணனா நீ அழிந்து போய் விடுவாய் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றோம்னு வச்சுக்கோங்க. இதுவும் சொல்லுதான். இந்த சொல்ல சொன்ன உடனே என்ன ஆகும், நம்ம மாதிரி பாசிட்டிவான விஷயத்தை நீங்க வந்து பணத்தை ஈர்க்கும் பொழுது இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயத்தை நீங்க சொல்லிக்கொண்டே இருந்தால் கண்டிப்பாக இன்று நான் இவ்வளோ சம்பாதித்தேன், நாளை நான் இவ்வளோ சம்பாதிப்பேன், இல்லை இவ்வளோ சம்பாதித்து விட்டேன் அப்படின்னு எக்ஸ்ட்ராவா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த அந்த ஃபிகரை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அனைத்து ஆரா ஒலி நேயர்களுக்கும் ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, மந்திரம் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ மனதின் திறன் அப்படின்றது அந்த மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு மனிதன், அதாவது என்னன்னா, அவன் பேசக்கூடிய, அவன் சொல்லக்கூடிய சொற்கள் எவ்வளோ பெரிய ஆழத்தை ஏற்படுத்துகிறது, அந்த சப்த அலைகள் எவ்வளோ பெரிய vibration ஐ ஏற்படுத்துகிறதுன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மந்திரங்கள் உச்சரிக்கும் பொழுது அந்த உச்சரிக்கக்கூடிய மந்திரங்கள், உச்சரிக்கக்கூடிய சொற்கள், நம்ம நீங்க என்ன பேசுறீங்களோ, இப்போ நமக்கு தின வாழ்க்கைக்கு நமக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம அதை எதன் மூலமா தெரிவிக்கிறோம்? பேச்சின் மூலியமாக தெரிவிக்கிறோம். எனக்கு இது வேணும், எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது கொடுங்க, எனக்கு இது இந்த விஷயம் தான் பிடிக்கும், எனக்கு இந்த விஷயம் பிடிக்காது அப்படின்னு நம்ம சொற்களால் சொல்லி தான் நம்மளுடைய தின வாழ்க்கையில வந்து நம்ம பயணப்படுத்திட்டு இருக்கோம். அப்போ அந்த சொற்களுக்கு சப்த அலைகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. இப்போ நான் பேசுறேன், நான் பேசக்கூடிய அந்த அலைகள், அந்த பேச்சிலிருந்து வரக்கூடிய அந்த சப்த அலைகள் எங்க போகும்னா என்னுடைய காதுக்குள் போகும். என்னுடைய காதுக்குள்ள போய் என்னுடைய ஆழ் மனதுல போய் ஒரு பதிவை உண்டாக்கும். அப்ப அந்த ஆழ் மனதில் ஒரு பதிவு உண்டாகும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த இடத்துல இருந்து ஒரு மின்காந்த அலை உருவாகும். அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து உருவாகும். அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, மூளையை போல மூளைக்கு சென்று அந்த மூளையில இருக்கக்கூடிய அந்த மரபணு, அதாவது நியூரான்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நியூரான்களை போய் ஒரு சின்ன ஒரு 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 ட்ரிகர் பண்ணிவிடும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏற்படுத்தும் பொழுது நாம் என்ன ஆழமாக நம் சப்தங்கள்ல நம்ம என்ன ஆழமாக பேசினோமோ அது செயலாக மாறுறதுக்கான நிறைய தன்மைகள் இருக்கு. அப்போ நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ கடவுளும் வார்த்தையும் ஒன்று, கடவுளும் சொற்களும் ஒன்று அப்படின்றது நம்மளுடைய கோட்பாடு. எப்படி கடவுளும் சொற்களும் ஒன்றாக மாற முடியும் அப்படின்னா, ஒரு சொல் ஒரு மனிதனை ஆக்க முடியும், ஒரு சொல் ஒரு மனிதனை காக்க முடியும், ஒரு சொல் ஒரு மனிதனை அழிக்க முடியும். இப்போ வந்து நான் உங்ககிட்ட வந்து ஒரு ஆறுதலாவோ ஒரு வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷனலாவோ ஒரு சொல் சொல்றேன்னு வச்சுங்களேன், உங்களால் முடியும், உங்களால் முடியலன்னா யாராலையும் உங்களால் முடியும், கண்டிப்பாக முடியும், நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படின்ற ஒரு சொல் வந்து ஒரு மனிதனை எந்த அளவுக்கு ஓட வைக்குது. அப்படி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதனை ஒருத்தர் கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் போனால் ஒன்றும் நடக்காது, இது நீ முயற்சி பண்ணனா ஒன்றும் ஆகாது, உனக்கு அந்த திறமை பத்தாது, உனக்கு அந்த சக்தி கிடையாது இப்படின்னு யாராவது இந்த மாதிரி நெகட்டிவ் வார்த்தையை போடும் பொழுது அவனுடைய மனம் உடனடியாக என்ன ஆகுதுன்னா, அந்த உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த குறிக்கோள் என்பது அப்படியே கீழே இறங்கிடுது. ஏன்னா இவர் சொல்லால தான் சொன்னார். அதே மாதிரி வந்து இது நீ பண்ணு, இதை நீ பண்ணனா நீ அழிந்து போய் விடுவாய் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றோம்னு வச்சுக்கோங்க. இதுவும் சொல்லுதான். இந்த சொல்ல சொன்ன உடனே என்ன ஆகும், நம்ம மனம் இப்போ உங்களை பாராட்டின உடனே உங்க மனம் அப்படியே அப்படியே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம், பேரானந்தத்துக்கு போகும். அதே உங்களை யாராவது தூற்றும் பொழுது, உங்களை யாராவது திட்டும் பொழுது, உங்களை யாராவது பழிக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய ஆட்டிடியூடு, உங்களுடைய எண்ணம், சிந்தனை எல்லாமே வேற மாதிரி கருகி அது ஒரு மாதிரி மோசமான ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோம். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாம் என்ன சொல்கிறோமோ அது சப்த அலைகளுக்கும் அந்த சொற்களுக்கும் அவ்வளோ பெரிய vibration இருக்குன்றதுனால தான் கடவுளும் சொற்களும் ஒன்று அப்படின்னு நம்மளுடைய கோட்பாடை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த சப்த அலைகள், இப்போ மந்திரம் அப்படின்றது திரும்ப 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 ஒரு விஷயத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அதிர்வலைகள் ரொம்ப அதிகமாக வரும். இப்போ மின்காந்த அலைகள் மிகப்பெரிய அளவில் பரவ ஆரம்பிக்கும், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் முழுக்க பரவ ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வந்து மந்திரம் வந்து நிறைய பேர் வந்து மந்திர சொல்கள், அந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுறது, பீஜங்களை சொல்றது, இது மேலெல்லாம் நிறைய நாட்டம் இருக்கு. ஆனால் அதை சரியாக சொல்லக்கூடிய ஒன்று, சரிங்களா? இப்போ சில பீஜங்களெல்லாம் நம்ம மாற்றி அதோட ஒளியை நம்ம மாற்றி சொல்லிட்டோம்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகும். அதனால நீங்கள் பீஜங்கள் உச்சாடனங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தினசரி வாழ்க்கையில பேசக்கூடிய சொற்களை மட்டும் கொஞ்சம் கவனித்து பேச ஆரம்பிங்க. நல்ல சொற்கள், பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நேர்மறையான சொற்கள், நேர்மறையான நபர்கள், அந்த மாதிரி நீங்கள் சொல்லி ஈர்க்கணும். அப்படி சொன்னால் ஈஸியாக ஈர்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு பணம் வேண்டும் அப்படின்னா, பணம் எனக்கு கிடைக்கணும், கிடைக்கணும், கிடைக்க வேண்டும், பணம் எனக்கு கிடைக்குமா, இதெல்லாம் வந்து நெகட்டிவ், இதெல்லாம் வந்து எதிர்மறை சொற்கள். பணம் கிடைத்து விட்டது, வீடு வந்து விட்டது, கார் வாங்கி விட்டேன், ஆடைகள், ஆடை அணிகலன்கள் எனக்கு கிடைத்தது இப்படின்னு பாசிட்டிவான வார்த்தைகளை நம்ம போடும்போது அதையே நம்ம திரும்ப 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 பணம் எனக்கு கிடைத்து விட்டது, நான் நினைத்ததை பெற்று விட்டேன், பணத்துக்கு நன்றி, இந்த பொருளுக்கு நன்றி, இந்த உணவுக்கு நன்றி அப்படின்னு அந்த நன்றி அப்படின்ற வார்த்தையை நீங்க எவ்வளோ போட்டு போட்டு எதுக்கு பின்னாடி போட்டு அதை உச்சரிக்கிறீங்களோ அந்த சப்த அலைகள் காதுகள் மூலியமாக ஆழ்மனதில் பதிஞ்சு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படின்றதுனால தான் எல்லாரும் சொல்றாங்க நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இப்ப கடவுள்கிட்ட போய் நீங்க தயவு செய்து எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கார்கள். எனக்கு அது என்னன்னா கடவுளுக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி, என்ன இந்த மாதிரி ஒரு என்ன மாதிரி படைத்ததுக்கு நன்றி, ஸோ என்னை இந்த மாதிரி பேச வச்சது, என்ன இந்த மாதிரி துறையில நான் இருக்கிறேன் அதுக்கு நான் நன்றி. அப்போ இந்த மாதிரி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டே இருந்தால் நமக்கு என்ன ஆகும்னா ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன்ஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ பணம் மட்டும்தான் என்னுடைய குறிக்கோளாக இருக்குது, எனக்கு ரொம்ப முக்கியமான தேவை, வாழ்க்கையை நடத்துவதற்கு முக்கியமாக இந்த பணம் என்ற ஒரு பொருளாதார நிலை வந்து கண்டிப்பாக தேவை அப்படின்னா நீங்கள் பணம் என்ற ஒரு விஷயத்துக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருக்கணும். அதாவது பணம் இல்லை, எப்பவுமே பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா பணம் இல்லாமலே போய் ஆரம்பிச்சிடும். அப்போது என்னிடம் எனக்கு தேவையான பணம் இருந்து கொண்டிருக்கு, இன்னும் எனக்கு தேவையான பணம் வந்துவிடும், இன்னும் எனக்கு தேவையான பணம் எனக்கு சீக்கிரத்தில் கிடைத்துவிடும், இந்த மாதிரி அதனால பணத்துக்கு நான் நன்றி சொல்கிறேன் இப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த பணத்துக்கான நன்றிகளை சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது என்னன்னா நீங்க அந்த உங்களுக்கே தெரியாம உங்க உடல்ல இருந்து அந்த சக்தி, அந்த உடல்ல இருந்து அந்த காற்றின் மூலியமாக அந்த காந்த அலைகள் அப்படியே வந்து அந்த இடம் ஃபுல்லா நிரம்ப ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்க எங்க வந்து பிரார்த்தனை செய்றீங்க, எங்க நீங்க வந்து நன்றி சொல்றீங்க, எங்க வந்து அந்த உங்களுடைய வார்த்தைகளுக்கு நீங்க சக்தி கொடுக்குறீங்கன்னா நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடம் முழுக்க நெகட்டிவ். இப்போ ஆஃபீஸா இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரூம்ல நீங்க நெகட்டிவே பேசாம எவ்வளோ எவ்வளோ நீங்க அவாய்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த ஆஃபீஸ் வந்து வைப்ரேஷனாக இருக்கும். இப்போ வீடு இருக்கு, உங்க ரூம் இருக்கு, இப்போ நம்ம பூஜை ரூமுக்கு போறோம், அங்க போனா நம்ம என்ன பண்ணுவோம், அதை எப்படி நம்ம சுத்தமா வச்சுப்போம், எப்படி நம்ம அதை வேல்யூபுளாக வச்சுப்போமோ அதே மாதிரி நீங்க இருக்கக்கூடிய அது ஆஃபீஸ் ரூமா இருக்கட்டும், இல்லை நீங்க படிக்கக்கூடிய ரூமா இருக்கட்டும், இல்லை வந்து நீங்க மெடிடேட் பண்ணக்கூடிய ரூமா இருக்கட்டும், எது இல்லை கிச்சனாக கூட இருக்கட்டுமே, அந்த பெண்மணி அந்த கிச்சனில் போனால் வெறும் பாசிட்டிவ் தான். அப்போ சொல்லக்கூடிய வார்த்தைகள், நினைக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடம் ஃபுல்லாக நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும். ஸோ ஒரு இடத்துல நீங்கள் ஒரு இடத்த தேர்வு செஞ்சுட்டு அந்த தேர்வு செஞ்ச இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை 108 முறை, இது நல்லா தெரிஞ்சுக்கிங்க, அதை திரும்ப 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 எவ்வளோ சொல்கிறோமோ அவ்வளோ எவ்வளோ வைப்ரேஷன்ஸ் மாறும். இதை தான் வந்து ஜபங்களாக மாற்றப்படுகிறது. இப்போ ஜபிக்கிறோம், ஜபம் பண்ணுறோம் அப்படின்னும் போது அதை ரொம்ப தீவிரமாக பல முறை சொல்லும் பொழுது அது வந்து மின்காந்த அலைகளாக பரவி வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால குறைந்தபட்சம் நீங்கள் எதையாவது ஒன்று மனதில் நினைத்து கொண்டிருந்தால் அந்த மனதின் திறனை நீங்கள் இன்னும் மேலாக்கணும்னா அதை 108 முறை நீங்கள் வந்து சொல்லிக்கொண்டே இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எதை வேண்டுமானால் ஈர்க்க வேண்டும். அப்போ பணம் வேண்டும் என்றால் அதாவது பாசிட்டிவான வார்த்தைகள் எதுன்னு முதல் கண்டுபிடிச்சிக்கோங்க. கிடைக்குமா கிடைக்காதா இப்படின்ற நெகட்டிவ் வார்த்தைகளாக இருக்கும். கிடைக்கும், வேண்டும், வரும், வந்துவிட்டது, இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயத்தை நீங்கள் வந்து பணத்தை ஈர்க்கும் பொழுது இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தால் கண்டிப்பாக இன்று நான் இவ்வளோ சம்பாதித்தேன், நாளை நான் இவ்வளோ சம்பாதிப்பேன் இல்லை இவ்வளோ சம்பாதித்து விட்டேன் அப்படின்னு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஃபிகரை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சப்தத்தோட அலைகளுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. அதனால சொற்களை கவனமாக பேசுங்கள். யாரிடம் பேசினாலும் அந்த சொற்களை சரியாக பயன்படுத்தினால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன்ஸ் நடக்கும். இதெல்லாம் நம்ம எல்லாம் சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்மளும் பயன்படுத்திட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட பகிர்றேன். நன்றி, மகிழ்ச்சி.